அநீதியுள்ள அந்த நியாயாதிபதி. நம்மளுடைய தேவன் சர்வலோக நியாயாதிபதி, யெகோவா சிட்கேனு, நீதியின் தேவன், அநீதியான நியாயாதிபதி, அமைதியான விதவை. இந்த பெண் எப்படிப்பட்ட பெண் அப்படி, இந்த விதவையானவள் எப்படிப்பட்டவ அப்படின்னா, ஒரு மனம் தளராத பெண், விடாப்பிடியான பெண், காரியக்காரியான பெண். நியாயாதிபதி எப்படியாப்பட்டவன் அப்படின்னா, தேவனுக்கு பயப்படாதவன், மனுஷரை மதியாதவன், ஒரு கருணை இல்லாத நியாயாதிபதி. பாருங்க, என்ன வழக்கு அப்படின்லாம் நான் உங்களுக்கு சொல்லப்படலை. சொத்தா, பணமா, இல்லை அவதூறு வழக்கா, அசையும் சொத்தா அசையா சொத்தா, என்ன அதெல்லாம் இல்லை, ஒரு வழக்கு அதுதான். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு போராட்ட குணம் நமக்கு இருக்கணும். ஒரு கர்த்தரிடத்தில் ஒன்றையே கேட்டேன் அதையே நாடுவேன். ஒரு தடவை ஜெபம் பண்ணிட்டு நம்ம கிடைக்கலன்னு விட்டுறக்கூடாது. எலியா மறுபடியும் ஜெபம் பண்ணினான்னு போட்டு, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான்லாம் பார்க்குறோம் இல்லையா? கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும்லாம் பார்க்குறோம் இல்லையா? இப்போ கேட்கணும், தேவனுடைய சமூகத்தில் கேட்கணும். ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு கிடைக்கலன்னா அடுத்த இன்டர்வியூ போயிடாமல் இருந்துருமா? ஒரு பரீட்சையில் தோல்வி அடைஞ்சிட்டு அடுத்த தடவை எழுதுனா நான் தோல்வி அடைஞ்சிடும் சொல்லிட்டு எழுதாமல் இருக்கிறோமா? அப்படி எழுதாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் அது நஷ்டமாகும்.